வணக்கங்க. முதல்ல நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம் அடுப்பில். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து எண்ணெய் காயுதுங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போது நல்லா பொரியட்டுங்க. நல்லா வெடித்து வரணும் கடுகு. இப்போ வெடித்து வருது. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துடலாங்க. பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு கூடவே நம்ம வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். நல்லா வதங்கட்டோங்க. வதங்கிட்டு இருக்கிற போது இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்றோங்க. நல்லா குழஞ்சி நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வதங்கணும். வதங்கினோடனே நம்ம வந்து கருவேப்பிலை அது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டும் எல்லாமே சேர்ந்து நல்லா குழஞ்சி வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எறா சேர்த்துக்கலாம். எறா நல்லா ஒரு 1/4 கிலோ எறாங்க அது. நான் அப்படியே போட்டிருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது காரம் அவ்வளோவா இருக்காது. அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க, நிறைய வேண்டாம். ஏன்னா மிளகுத்தூளும் போட போகிறதுனால இது கொஞ்சமாக சேர்த்தா போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம வந்து அதை வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டுங்க. இப்போது கலந்து விட்டுட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்து கொத்தமல்லி தூள் கொத்தமல்லி சேர்த்து நம்ம வந்து கிளறி வதக்கி இறக்க போகிறோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு பசங்களுக்கு, நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுத்து அனுப்பலாம். பெரியவங்களுக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ரைஸை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இது கூட கலந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாங்க. ஆனால் காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க குழந்தைங்களுக்குன்னா. பெரியவங்களுக்கு வந்து நம்ம வந்து தாராளமாக இதில் வந்து ரைஸை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாக்ஸில் கொண்டு போகலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட முட்டை பொரியல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கப்புறம் அதை வந்து விடவே மாட்டீங்க. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்கலாங்க.